உங்களுக்கு ஒருவர் மீது அன்பு மலர்ந்தால் அவரை நேசியுங்கள். அவரை பெறவோ தெரிந்து கொள்ளவோ முயற்சிக்காதீர்கள். எத்தனைக்கு எத்தனை நீங்கள் அவரை பெறவோ அல்லது தெரிந்து கொள்ளவோ முயற்சித்தால் நீங்கள் அத்தனைக்கு அத்தனை துன்பப்படுவீர்கள். அன்பு மலர்ந்தால் அவரை நேசிக்க மட்டுமே செய்யுங்கள் போதும். அதுவே உங்களை உயர் நிலைக்கு அழைத்துச் செல்லும். நீங்கள் பார்ப்பதில் கவனம் கொள்ளுங்கள், கேட்பதில் கவனம் கொள்ளுங்கள், எண்ணங்களில் கவனம் கொள்ளுங்கள், உங்கள் சேர்க்கையில் கவனம் கொள்ளுங்கள். ஏனெனில் அவைதான் உங்களை உருவாக்குகிறது. நீங்கள் நீங்களாக இருக்க உதவுபவர் தாய். தனி மனிதனாக மாற அவள் உதவுகிறாள். அவள் உன்னை நேசிப்பாள். ஆனால் அவள் உங்கள் மீது எதையும் கட்டாயப்படுத்த முயற்சிக்க மாட்டாள். அவள் தன் அன்பை உனக்கு தருவாள். ஆனால் அவளுடைய அறிவை உனக்கு தரமாட்டாள். உங்கள் சொந்த உண்மையை கண்டுபிடிக்க, உங்கள் சொந்த வாழ்க்கையை கண்டுபிடிக்க அவள் உங்களை உலகிற்கு அனுப்புவாள். அவள் உங்களுக்கு ஒரு வடிவத்தையோ அல்லது அச்சுகளையோ கொடுக்க மாட்டாள். அவள் உன்னை கட்டமைக்க மாட்டாள். அவள் உங்களுக்கு நீங்கள் எப்படி இருக்க முடியும் என உணர்ந்து கொள்வதற்கு உதவுவாள். புரிதல் இல்லாத நிலையே யோசனை. உங்களுக்கு புரியாததால் தான் யோசிக்கிறீர்கள். புரிதல் பிறக்கும்போது யோசனை நின்று விடுகிறது. உன் சக்கரம் சுழன்று கொண்டே இருக்கிறது. நீ ஏன் அதனுடன் சுற்றுகிறாய்? உடலுக்கும் மனதிற்கும் பின்னால் என்ன இருக்கிறது என்று பார். அது என்றும் சுழல்வதே இல்லை. அதுதான் நீ. தத்துவமசி.